வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் பெர் மந்த் இருபதாயிரம் ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.